Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, பாகிஸ்தானிற்கும் இந்தியாவிற்கும் இடையேயான அடுத்த கட்ட போர் துவங்குவதாக தெரிகிறது. நண்பர்களே, தற்போது நடந்து முடிந்த போரில் நமது இந்தியா அதிக எண்ணிக்கையிலான பாகிஸ்தான் நாட்டில் உள்ள இடங்களை தாக்கி அழித்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தற்போது ஒரு வாரத்திற்கு முன்னால் நமது நாட்டின் ஏர் சீஃப் மார்ஷல் அவர்கள் பத்திரிகையாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது சுமார் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானின் விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டிருக்கலாம் என்ற கருத்தினை அவர் தெரிவித்தார். நாம் நம்ம நாட்டின் எல்லைக்கு உள்ளே இருந்து கொண்டே நம்ம நாட்டில் உள்ள எஸ்யூ தேர்ட்டி விமானங்கள், ஜாகுவார் விமானங்கள், ரஃபேல் விமானங்கள் போன்ற விமானங்களை பயன்படுத்தி நாம் பாகிஸ்தானில் உள்ள முக்கியமான இடங்களை நம்ம நாட்டிற்கு உள்பகுதியிலேயே சுமார் முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டே, பாகிஸ்தான் எல்லையிலிருந்து முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டே நாம் நமது ஏவுகணைகள் மற்றும் முக்கியமான வெடிகுண்டுகளை பயன்படுத்தி தாக்கி அழித்தோம் என்பதனையும், இந்த போரில் அதிகமான அளவில் ட்ரோன்களை நாம் பயன்படுத்துகிறோம் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் நடந்து முடிந்தவுடன் அதற்கு பதிலளிப்பதற்காக பாகிஸ்தான் தனது எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் ஆறு எண்களை நம்ம நாட்டிற்கு உள்ளே AIM one twenty என்ற ஏவுகணைகளை பொருத்தி கொண்டு நம்ம நாட்டினை தாக்குவதற்காக உள்ளே வந்து கொண்டிருந்தது. இந்த AIM one twenty என்பது America விடமிருந்து வாங்கப்பட்ட ஏவுகணை. இது பாகிஸ்தானிலிருந்து வாங்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து பொருத்தி அவற்றை நமது நாட்டின் உள்ளே ஏவுவதற்காக அந்த விமானங்கள் வந்து கொண்டிருந்தன. உடனே நமது நாட்டிலிருந்து மிக் டுவெண்ட்டி ஒன் விமானங்கள் மற்றும் எஸ்யூ தேர்ட்டி விமானங்கள் பறந்து சென்றன. அந்த விமானங்களை இட இடையே மறிப்பதற்காக உடனே நமது நாட்டின் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானத்திலிருந்து ஏவுகணை செலுத்தப்பட்டு பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் விமானம் ஒன்று தகர்த்து எறியப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து பறந்து வந்த இந்த எம் ஒன் டுவெண்ட்டி என்று சொல்லக்கூடிய மிசைலானது நம்ம நாட்டின் மிக் டுவெண்ட்டி ஒன் விமானம் ஒன்றினையும் தாக்கி அழித்தது என்பதனையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் நண்பர்களே. தற்போது நமக்கும் America விற்கும் இடையான டிப்ளமோட்டிக் உறவு மிக சரியாக இல்லாத காரணத்தினாலும், ரஷ்யாவை நேரடியாக எதிர்க்க முடியாத America தற்போது நாம் ரஷ்யாவுடன் சேர்ந்திருப்பதால் நம்மை பழிவாங்கி நம்மை அழிப்பதற்காக அது திட்டம் தீட்டி வருவதாக தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிற்கு முன்பிருந்தே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்தே America விற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இருந்த அந்த பனிப்போரில் நாம் ரஷ்யா பக்கம் இருந்தோம், பாகிஸ்தான் America பக்கம் இருந்து America விற்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சோவியத் யூனியன் என்ற நாடு சிதறி பல நாடுகளாக பிரிக்கப்பட்டு தற்போது உள்ள ரஷ்யாவிற்கும் நாம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ரஷ்யாவிலிருந்து ஏராளமான குரூட் எண்ணெய்களை வாங்கி நாம் அவற்றை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறோம். ஆகவே இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதால் அதன் மூலம் ரஷ்யாவிற்கு ஏராளமான தொகை கிடைக்கின்றது என்ற காரணத்தை கூறி இந்த தொகையை வைத்து ரஷ்யா உக்ரைன் மீது தொடர்ந்து போர் நடத்துகிறது என்ற ஒரு பொய்யான, உலகம் நம்பாத ஒரு பொய்யை கூறிக்கொண்டு நமக்கு ஏராளமான பிரச்சனைகளை America கொடுத்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நம்மை விட சீனா அதிக அளவில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கிய போதும் சீனாவை எதிர்க்க முடியாத America நம்மை மட்டும் குறை கூறி நம்மை ரஷ்யாவிடமிருந்து பிரிப்பதற்கு முயற்சிக்கின்றது. நாம் America சொல்வதை முழுமையாக கேட்க வேண்டும் என்று அது கட்டாயப்படுத்தி வருகிறது. America வில் அதிகமாக விளைவிக்கக்கூடிய மக்காச்சோளம் மற்றும் சில பொருட்களை, பால் பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி வருகிறது. அவ்வாறு America விலிருந்து நாம் மக்காச்சோளம் மற்றும் பால் பொருட்களை இறக்குமதி செய்தால் நமது நாட்டில் உள்ள விவசாயிகளின் நிலை தலைகீழாக மாறக்கூடும். ஏனென்றால் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய மக்காச்சோளத்தின் விலையை மிக அதிக அளவில் குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏனென்றால் அதிக அளவில் டிமாண்ட் இல்லாத காரணத்தால், ஏனென்றால் America விடமிருந்து நாம் அதிகமாக மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்துவிட்டால் நம்ம நாட்டில் ஏராளமான மக்காச்சோளம் இருக்கும். ஆகவே அதற்கான டிமாண்ட் அதிகமாக இருக்காது. ஆகவே நம்ம நாட்டில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் மக்காச்சோளத்தை விவசாயிகள் விற்கும்போது யாருமே விலைக்கு கேட்க மாட்டார்கள். மிக குறைந்த விலைக்கு நமது விவசாயிகள் மக்காச்சோளத்தை விற்க வேண்டியிருக்கும். அப்பொழுது விவசாயத்திற்கு பெருமளவில் நஷ்டம் ஏற்படும். அதே போன்றுதான் பால் பொருட்கள் பால் பொருட்கள் America விலிருந்து அதிக அளவில் இறக்குமதி செய்யப்பட்டு விட்டால் நம்ம நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பால் பொருட்களின் விலை அதிக அளவில் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தினால் இந்தியா America விடமிருந்து பெரும்பாலான பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதிப்பதில்லை. இதை வைத்துக்கொண்டு, இந்த காரணத்தை வைத்துக்கொண்டு இந்தியாவை எவ்வாறாவது பழிவாங்க வேண்டும், பழி வாங்கினால்தான் இந்தியா America விலிருந்து மேற்கொண்ட பொருட்களை இறக்குமதி செய்யும் என்ற ஒரு எண்ணத்தில் America நமக்கு அதிக அளவில் தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, பாகிஸ்தானின் ஆர்மி ஜெனரலை தனது நாட்டிற்கு அழைத்து அவர்களுடன் அதிக அளவில் பேச்சுவார்த்தை நடத்தி பாகிஸ்தானிற்கு அதிக அளவில் உதவி செய்வதாக America உறுதியளித்துள்ளது என்பதனையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தற்போது நடந்த ஒரு முக்கியமான செயல் என்னவென்றால் நண்பர்களே, ஏற்கனவே பாகிஸ்தானிற்கு AIM one twenty five அல்லது சி என்று கூறுவார்கள், இந்த மிசைலைத்தான் வாங்கியிருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சுமார் ஐநூறு எண்கள் AIM one twenty C என்ற ஏர் டு ஏர், அதாவது வானிலிருந்து தனது எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து நேரடியாக செலுத்தி எதிரில் வரக்கூடிய விமானங்களை தாக்கி அழிப்பது தான் இந்த ஏர் டு ஏர் மிசைல் என்பது உங்களுக்கு தெரியும். ஐநூறு எண்களை ஏற்கனவே வாங்கியிருந்தது நண்பர்களே. இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட இந்த எய்ம் மிசைல்களை ஒரே நேரத்தில் நமது இந்திய படைகள் மீது அது செலுத்த முடியும். நமது விமானங்கள் நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது விமானங்கள் பாகிஸ்தானை தாக்குவதற்கு செல்லும்போது அவர்கள் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து பல விமானங்களிலிருந்து இந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி சி என்ற ஏவுகணையை பயன்படுத்தி நமது விமானங்களை தாக்க முடியும் நண்பர்களே. அந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி சி என்ற ஏவுகணையானது நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை சென்று நமது நாட்டில் உள்ள விமானங்களை, பறந்து வரக்கூடிய விமானங்களை தாக்கக்கூடியது நண்பர்களே. தற்போது அந்த விமானங்களை பயன்படுத்தலாம் என்ற போது நமது நாட்டின் இராணுவத்தினை அதை கண்டு பயந்து எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களை அது ஒளித்து வைத்து விட்டது தனது முக்கியமான விமான தளங்களில். ஆகவே அது போரில் அதை பயன்படுத்தவில்லை. இருப்பினும் நாம் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் ஒளித்து வைத்துள்ள விமானத்தளம் ஒன்றினை தாக்கி அழித்து சுமார் ஆறுக்கும் மேற்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக நமது இந்தியா கருத்து தெரிவித்து வருகிறது நண்பர்களே. தற்போது America என்ன செய்துள்ளது என்றால், நம்மை கடுப்பேற்றும் வகையில் பாகிஸ்தானிற்கு இந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி என்ற ஏவுகணையை நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய அந்த ஏவுகணையை நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய அளவிற்கு மேம்படுத்திய எய்ம் ஒன் டுவெண்ட்டி டி அல்லது எய்ம் ஒன் டுவெண்ட்டி எயிட் என்று கூறுவார்கள். இந்த ஏவுகணையை America பாகிஸ்தானுக்கு வழங்குவதற்கு நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது நண்பர்களே. சுமார் பதினாலு புள்ளி ஆறு பில்லியன் யூஎஸ் டாலர் மதிப்பிலான இந்த ஆயுதங்களை சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இது அனுப்புவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. America, Germany, Poland, Pakistan, துருக்கி, ஜப்பான் போன்ற முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு, தனது தோழமை நாடுகளுக்கு இந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி டி என்ற நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைலை வழங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. பாகிஸ்தான் இந்த மிசைல்களை மிக விரைவில் வாங்க உள்ளது நண்பர்களே. இந்த missile AIM one twenty C என்று சொல்லக்கூடிய மிசைலை விட அதிக தொலைவிற்கு செல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது தானாகவே சென்று எதிரே இருக்கக்கூடிய விமானங்களை தாக்கக்கூடியது நண்பர்களே. இதை நாம் ஒரு முறை விமானத்திலிருந்து செலுத்திவிட்டால் அது நேரடியாக சென்று, ஏனென்றால் இதில் இனர்சியல் நேவிகேஷன் சிஸ்டம் உள்ளது. இந்த இனர்சியல் நேவிகேஷன் சிஸ்டம் என்பது விமானத்திலிருந்து இது மிசைல் சென்றவுடன் அது தானாகவே அந்த இலக்கினை நோக்கி சென்று கொண்டிருக்கும். இவற்றில் ஆக்சிலரோமீட்டர் மற்றும் கைரோஸ்கோப் போன்ற சாதனங்கள் இந்த மிசைலில் இருப்பதால் இவை இலக்கை நோக்கி தானாகவே சென்று கொண்டிருக்கும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலில் ஏவுகணையில் ஆக்டிவ் ரேடார் என்ற ஒரு அமைப்பு பொருத்தப்பட்டுள்ளது. இது இலக்கிற்கு அருகில் செல்லும் போது தானாகவே அந்த இலக்கினை நோக்கி செல்வதற்காக இந்த ரேடார் அமைக்கப்பட்டுள்ளது. இது ஆக்டிவ் ரேடார் சிஸ்டம் என்று கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஜிபிஎஸ் சிஸ்டத்தையும் பயன்படுத்தி நேராக இலக்கினை சென்று தாக்கக்கூடியது. ஆகவே இந்த மிசைலை எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து செலுத்திவிட்டால் அது நேரடியாக இலக்கினை தானாகவே சென்று தாக்கக்கூடியது. அதை எந்த விதமான செலுத்திய பின் தேவையான கட்டளைகளை வழங்க வேண்டியதில்லை. ஆனால் இதில் அவ்வாறு கட்டளைகளை வழங்குவதற்கும் இதில் ஏற்பாடுகள் உள்ளன நண்பர்களே. டூ வே டேட்டா லிங்க் என்று கூறுவார்கள். ஒன்று, விமானத்திலிருந்து கடைசி வரை இந்த மிசைலுக்கு வேண்டிய கட்டளைகள் மற்றும் திசைகளை மாற்றுவது போன்ற அனைத்து வகையான கமாண்டுகளையும் இந்த மிசைலுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். ஏனென்றால் எஃப் சிக்ஸ்டீன் விமானமானது அந்த விமானத்தில் உள்ள ரேடார் சுமார் நூற்றி ஐம்பது முதல் முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் உள்ள இலக்குகளை கண்டறியும் வகையில் ஏஐசி ரேடார் அந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தில் பொருத்தப்பட்டுள்ள நண்பர்களே. நூற்றி ஐம்பது முதல் முன்னூற்றி எழுபது கிலோமீட்டர் வரை உள்ள இலக்குகளை கண்டறிய முடியும் இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானத்திலிருந்து. ஆகவே நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய இந்த மிசைலையும் இலக்கினை சென்று தாக்கும் அளவிற்கு இந்த விமானத்திலிருந்து வேண்டிய கட்டளைகளை டூ வே டேட்டா லிங்க் மூலம் தர முடியும். அது மட்டும் இல்லாமல் கீழே தரைப்பகுதியிலிருந்து கிரவுண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்திலிருந்தும் இந்த மிசைலுக்கு தேவையான கட்டளையை வழங்க முடியும். மூன்றாவதாக மேலே அதிக உயரத்தில் பறந்து கொண்டிருக்கின்ற அவாக்ஸ் வகை விமானத்திலிருந்தும் இந்த மிசைலுக்கு வேண்டிய கட்டளைகளை வழங்கி இலக்கினை சரியாக சென்று தாக்கும் அளவிற்கு வேண்டிய கட்டளைகளை இந்த மிசைலுக்கு கொடுக்க முடியும் நண்பர்களே. ஆகவே நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த ஏவுகணையை America பாகிஸ்தானுக்கு வழங்குவதால் நமது இந்தியா மீது பாகிஸ்தான் தற்போது இந்தியா மீது America தற்போது எந்த அளவிற்கு கோபம் கொண்டுள்ளது என்பது நன்கு தெளிவாகிறது நண்பர்களே. திரு பைடன் அவர்கள் பிரசிடென்ட் ஆஃப் America வாக இருந்தபோது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இரு நாடுகளுக்கும் இடையான உறவு மிக அதிக அளவில் மேம்பட்டு வந்தது. ஆனால் இந்தியாவின் பிரதமர் திரு மோடி அவர்கள் எனது நண்பன் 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 என்று கூறிக்கொண்டு தனது காழ்ப்புணர்ச்சியை தற்போது அதிக அளவில் திரு ட்ரம்ப் அவர்கள் காட்ட ஆரம்பித்துள்ளார் நண்பர்களே. ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்பதற்கு முன்பாகவே நமது Indraiya News வீடியோ செய்தியில் நாம் தெரிவித்திருந்தோம், திரு ட்ரம்ப் அவர்களை நம்ப முடியாது, எந்த நேரத்திலும் மாற்றி பேசக்கூடியவர், எந்த நேரத்திலும் சிடுமூஞ்சித்தனமாக பேசக்கூடியவர் என்றெல்லாம் நாம் கருத்து தெரிவித்திருந்தோம். அது அவ்வாறே நடந்துள்ளது நண்பர்களே. திரு ட்ரம்ப் அவர்கள் தற்போது இந்தியாவை பழிவாங்குவதற்காக இந்த ஒன் டுவெண்ட்டி டி என்ற ஏவுகணையை அதிக அளவில் பாகிஸ்தானுக்கு வழங்குவதாக உள்ளது. பாகிஸ்தானின் விமானங்களில் இவற்றை பயன்படுத்தி நமது இந்தியாவை தாக்க முடியுமா நண்பர்களே?
இது முடியாத காரியம்தான். ஏனென்றால் நம்மிடம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு ரஷ்யாவிடமிருந்து மூன்று எண்களை வாங்கி நாம் பாகிஸ்தான் மற்றும் சைனா எல்லையில் பொருத்தியுள்ளோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்திலிருந்து கிளம்பி சென்ற மிசைல் ஒன்றுதான் முந்நூறு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள பாகிஸ்தானில் பறந்து கொண்டிருந்த அவாக்ஸ் வகை விமானம் ஒன்றினை சுட்டு வீழ்த்தியதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் முன்னூற்று நான்கு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த அவாக்ஸ் விமானம் ஒன்றினை அது நமது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்திற்கு தெரிந்தவுடன் உடனடியாக இங்கிருந்து மிசைல் பறந்து சென்று ஏவுகணை பறந்து சென்று அந்த விமானத்தை தாக்கி அழித்தது நண்பர்களே. அவாக்ஸ் வகை விமானங்கள் நமது இந்தியா முழுவதுமே சுமார் பத்தாயிரம் அடி உயரத்துக்கு மேலே இருந்து என்ன நடக்கின்றது என்பதை கணித்து பாகிஸ்தானி இராணுவத்திற்கு கொடுக்கக்கூடிய விமானம். அவற்றை நமது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம் அளித்தது நண்பர்களே. அதே போன்று நமது உள்நாட்டில் தற்போது சுதர்சன் சக்ரா என்று சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு தற்போது அதிக அளவில் மேம்படுத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே பாகிஸ்தான் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய எய்ம் ஒன் டுவெண்ட்டி டி என்று சொல்லக்கூடிய மிசைலை பயன்படுத்த வேண்டுமென்றால் அது தனது எல்லையிலிருந்து முந்நூறு அல்லது நான்கு நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து தான் தனது எஃப் சிக்ஸ் விமானத்தை பயன்படுத்த முடியும். நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து அது எய்ம் ஒன் டுவெண்ட்டி மிசைலை ஏவும்போது அது அந்த நாட்டின் எல்கைக்கு உள்ளே தான் ஒளியுமே ஒழிய அந்த நாட்டின் எல்கையை தாண்டாது. ஏனென்றால் அது பாகிஸ்தான் எல்லைக்கு அருகிலிருந்து வந்து கொண்டு நம்ம நாட்டில் அந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய மிசைலை அனுப்பினால் அது எல்லைக்கு வருவதற்கு முன்பாகவே நமது பாதுகாப்பு சிஸ்டம் அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்து விடும் நண்பர்கள். ஆகவே பாகிஸ்தான் எந்த விதமான மிசைலை வாங்கினாலும் இரநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைலை வாங்கினாலும் அதை தனது நாட்டின் உள்பகுதியில் முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து தான் பயன்படுத்த முடியும். சற்று தனது நாட்டின் எல்லைக்கு உள்ளே வந்தால் நமது வான்வழி பாதுகாப்பு அமைப்பு அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்து விடும் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நம்மிடம் கே ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவும் நாமும் சேர்ந்து தயாரித்த நானூறு கிலோமீட்டர் வரை நமது விமானத்திலிருந்து எதிரில் தெரியக்கூடிய வானில் தெரியக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய மிசைல் நம்மிடம் உள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் Astramatk2 என்ற வானிலிருந்து வானில் சென்று தாக்கக்கூடிய பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணையானது முந்நூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது. அதனையும் நாம் தற்போது நமது விமானப்படையில் சேர்க்க உள்ளோம் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து ஆர் தேர்ட்டி செவன் என்று சொல்லக்கூடிய air to air beyond visual range missile என்று கூறுவார்கள். நானூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த ஆர் தேர்ட்டி செவன் என்ற ஏவுகணையையும் நாம் தற்போது வாங்குவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. ஆகவே நம்மிடமும் இந்த எய்ம் ஒன் டுவெண்ட்டி டி நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய இந்த ஏவுகணையை விட மிக அதிக தொலைவிற்கு சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகள் நமது இந்திய விமானப்படையில் உள்ள நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய எந்த வகையான ஏவுகணையாக இருந்தாலும் அவற்றை அவர்களது நாட்டின் எல்கைக்கு உள்ளேயே தடுத்து அழிப்பதற்கான வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு நம்மிடம் மிக திறமையாக உள்ளது என்பதனையும் நீங்கள் அறிவீர்கள் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.